இன்று நான் உன் வீடு தேடி வந்துள்ளேன். இந்த முருகன் உன் வாழ்க்கையில் வந்ததற்காக நீ பல முறை நன்றி சொல்கிறாய். அப்படியானால் நான் கூறும் ஒவ்வொரு கருத்தையும் நீ உன் மனதில் பதிய வைத்து அதன்படி நடக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கை பயணம் இந்த பிரபஞ்சம் உனக்காக வகுத்துள்ள பாதையை வழியாகவே செல்கிறது. நீ விரும்பினாலும் விரும்பாகாட்டியும் அந்த பாதையில் பயணம் செய்ய வேண்டும். பாதைகள் நீ மாற்ற முடியாத போதும் உன் மனதினால் உன் பயணத்தை நீ சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். உன்னோடு துணையாக இருந்து உன்னை அழைத்துச் செல்ல நான் இருக்கிறேன். இனி என் ஆட்டம் ஆரம்பம். உன்னை ஆட்டி படைத்தவர்கள் உன்னை இனிமேல் எதுவும் செய்ய முடியாத தவிப்பார்கள். நீ கவலைப்படாதே. இனி வரும் காலம் உனக்கான பொற்காலம். பொற்காலமான வாழ்க்கையில் பற்றி எரிந்த நெருப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக அணையும். அதற்கும் அடங்காமல் உன்னுடன் வம்பு செய்பவர்கள் காலத்தால் அடக்கப்படுவார்கள். தவறுகள் சிறிதாக உள்ள போதே திருத்திக் கொள்ளு. நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பயப்படாதே. என்னை மீறி உன்னை எந்த தீங்கும் நெருங்காது. என்ன துன்பம் வந்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டு உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருகிறேன். எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நல்ல முறையில் எழுதிவிட்டேன். இனி 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாய். என் வார்த்தையில் நம்பிக்கை வை. என் வாக்கு சத்திய வாக்கு. உன்னுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் தீர்த்து வைப்பேன் என்று உறுதியாக நம்புகிறாய் அல்லவா? பிறகு அதை பற்றி தினமும் நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். இந்த இரு தினங்கள் உனக்கு கடினமாக தோன்றும். ஆனால் அதன் பிறகு நீ எடுக்கும் முடிவுகள் உனக்கு வெற்றிதான். உன்னை சுற்றி புதிய மாற்றங்களை உருவாக்க நீ திட்டமிடுவாய். ஆனால் அதை நீ பொறுமையாகவும் முடிவெடுக்க வேண்டும். நீ என்மேல் வைத்திருக்கும் பக்தியை நான் புரிந்து கொள்கிறேன். என் அன்பு பிள்ளையே, வழியே இல்லை என்று நீ முடிவு செய்யும் அந்த நொடியில்தான் உனக்கான ஒரு புது வழியை உருவாக்குவேன். நம்பிக்கையோடு இரு. இங்கு எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் மாறும். உன் அப்பன் முருகன் நிச்சயமாக உன் வாழ்க்கையை மிக பெரிய வாய்ப்பை உனக்கு தருவேன். என்னை நம்பும் உனக்கு உன் வாழ்வில் பலவித